NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி நிறங்கள் மூன்று படத்தின் pre release event highlights. Ayngaran international Karunamoorthy தயாரிப்பில் இயக்குனர் கார்த்தி நரேன் இயக்கத்தில் நடிகர்கள் அதர்வா, முரளி, சரத்குமார், ரஹ்மான், அம்மு அபிராமி உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் நிறங்கள் மூன்று. வரும் 22ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கும் இந்த படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடைபெற்றது. நிகழ்வில் நடிகர் துஷ்யந்த் பேசும்போது, கார்த்திக் நரேனின் மிகப்பெரிய ரசிகன் நான். அவரது கதையில் நடித்திருப்பது மகிழ்ச்சி. எடை குறைத்து ஸ்கூல் பையனாக நடித்திருக்கிறேன். கருடன் படத்தில் வில்லனாக நடித்திருப்பேன். இதற்கு எதிர்மறையான கதாபாத்திரம் இந்த படத்தில். Atharva, Sarathkumar sir, Rahman sir, Ammu Abirami இவரோடு பணியாற்றியது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சுந்தரராஜன் இப்போது சினிமாவுக்கு வரும் இளைஞர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும் என்றார். கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் மனோஜ், வித்தியாசமான படம் நிறங்கள் மூன்று, இந்த தலைமுறை இளைஞர்களுக்கு பொருந்தி போகும் படமாக இது இருக்கும். இயக்குனர் கார்த்தி நரேனின் ஹைப்பர் லிங்க் அவருக்கு பிடித்த ஜானர், அதை நன்றாக செய்திருக்கிறார். New age sentiment hyper link என வலுவான தொழில்நுட்ப குழுவுடன் இணைந்து பணியாற்றியுள்ளார். அதர்வா புதுவிதமாக இதில் தெரிவார். சரத்குமார் சார் சிறப்பான நடிப்பு கொடுத்திருக்கிறார். ரகுமான் சார் சவாலான கதாபாத்திரம் நடித்துள்ளார். துஷ்யந்த், அம்மு அபிராமி சிறப்பாக நடித்திருக்கின்றனர். தொழில்நுட்ப குழுவும் சிறப்பான பணியை கொடுத்துள்ளனர். படம் நன்றாக வந்துள்ளது. எல்லா வயதினருக்கும் ஏற்ற விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கும். 22ஆம் தேதி படம் வெளியாக பார்த்து சொல்லுங்கள் என்றார். நடிகை அம்மு அபிராமி பேசும்போது, என் கேரியரில் நான் மிகவும் எதிர்பார்த்த இந்த படம் இது. வித்தியாசமான கதாபாத்திரம். எனக்கு என்னை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி நரேன். மகிழ்ச்சியான படமாக எனக்கு அமைத்து கொடுத்துக்கிறார். தியேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள், வித்தியாசமான படமாக இருக்கும் என்றார். இயக்குனர் கார்த்திக் நாராயணன் பேசும்போது, பல காரணங்களுக்காக நிறங்கள் மூன்று திரைப்படம் எனக்கு ஸ்பெஷல். ஏனெனில் பல வருடங்கள் கழித்து தியேட்டரில் என் படம் வெளியாகிறது. படத்தின் நடிகர்கள், தொழில்நுட்ப குழு அனைவருக்கும் நன்றி. கதை கண்டிப்பாக பார்வையாளர்களுக்கு வித்தியாசமாக இருக்கும் என நம்புகிறேன். 22ஆம் தேதி திரையரங்கில் படம் வெளியாகிறது என்றார். நடிகர் ரஹ்மான் பேசும்போது, இந்த வருடம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். என்னுடைய 5 படங்கள் வெளியாக இருக்கிறது. நிறங்கள் மூன்று என்ற வித்தியாசமான கதையில் நான் இருக்கிறேன் என்பது மகிழ்ச்சி. துருவங்கள் 16 படத்துக்கு பிறகு எனது கேரியரில் முற்றிலும் மாறியது. இப்போது நிறங்கள் மூன்று படத்திலும் அதே நம்பிக்கை உள்ளது. துருவங்கள் 16 படத்துக்கு முன்பே நரேன் வைத்திருந்த கதை இது. படம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் என்றார். நடிகர் அதர்வா பேசும்போது, கார்த்திக்கின் துருவங்கள் 16 படம் பார்த்திருந்தே அவருடன் பணிபுரிய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அவர் ஒரு காட்சியை அணுகும் போது விதமே வித்தியாசமாக இருக்கும். நிஜத்தில் என்னுடைய கதாபாத்திரத்துக்கு நேர்மாறான ஒரு கதாபாத்திரத்தை தான் எனக்கு இதில் கொடுத்தார். பயம் கலந்த சந்தோஷத்துடன் அவர் மீதுள்ள நம்பிக்கையில் நான் சம்மதித்தேன். உண்மையிலேயே இது வித்தியாசமான படம். எந்த ஜானையிலும் இது அடக்க முடியாது. சரத்குமார் சார், ரகுமான் சார் போன்ற சீனியர் நடிகர்களுடன் பணிபுரிந்தது மகிழ்ச்சி. துஷ்யந்த், அம்மு அபிராமி என எல்லோருமே நன்றாக நடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் புது அனுபவம். படத்தை தயாரித்த கருணா சார் மற்றும் மனோஜ் சாருக்கு நன்றி. டெக்னிக்கல் டீம் சிறந்த பணியை கொடுத்துள்ளது. நிறைய புது விஷயங்கள் இதில் உள்ளது. 22ஆம் தேதி இந்த படத்தை திறந்த மனத்துடன் வந்து திரையரங்கில் பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும் என்றார் அதர்வா. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.